thangalan ட்ரெய்லர் சும்மா தாறுமாறா மிரட்டுது. சியான் விக்ரம் செம்ம சம்பவம் செஞ்சிட்டாரே. இயக்குனர் ப. ரஞ்சித் இயக்கத்தில் சியான் விக்ரம், மாளவிகா மோகனன், பார்வதி, பசுபதி உள்ளிட்டோர் நடித்துள்ள thangalan படத்தின் ட்ரெய்லர் வெளியாகியுள்ளது. கேஜிஎஃப்பின் உண்மையான கதைக்களத்தை வைத்து உருவாக்கப்பட்டுள்ளது இந்த படம் என paranjith கூறியிருந்தார். நடிகர் சியான் விக்ரமின் தோற்றம் மற்றும் நடிப்பு தாறுமாறாக உள்ளது. சியான் விக்ரம் இந்த படத்துக்காக கடுமையான உழைப்பை கொட்டி நடித்துள்ளது டீசரை பார்க்கும் போதே தெரிந்த நிலையில் படத்தின் ட்ரெய்லர் அதைவிட மிரட்டுகிறது. மாளவிகா மோகனன் இந்த படத்தில் சியான் விக்ரமுக்கு ஜோடியாக நடித்திருப்பார் என எதிர்பார்த்த ரசிகர்களுக்கு ட்ரெய்லரில் மிகப்பெரிய ட்விஸ்ட் காத்து கொண்டிருக்கிறது. சார்பட்டா பரம்பரை, நட்சத்திரம் நகர்கிறது படங்களை தொடர்ந்து இயக்குனர் paranjith இயக்கத்தில் உருவாகியுள்ள படம் thangalan. சியான் விக்ரம் நடிப்பில் பீரியட் படமாக உருவாகியுள்ள இந்த படத்தில் காட்டுவாசி கெட்டப்பில் சியான் விக்ரம், மாளவிகா மோகனன், பார்வதி உள்ளிட்டோர் நடித்துள்ளனர். கோலார் தங்கவயலில் நடந்த உண்மை சம்பவத்தை அடிப்படையாக கொண்டு இந்த படத்தை உருவாக்கியிருப்பதாக paranjith தெரிவித்திருந்தார். படத்தின் ட்ரெய்லர் தற்போது தாறுமாறாக வெளியாகியிருக்கிறது. ரத்தமும் வியர்வையும் சிந்தி சியான் விக்ரம் மட்டுமல்ல, படத்தில் நடித்த பார்வதி, மாளவிகா மோகனன், பசுபதி என பலரும் மிரட்டியுள்ளனர். ஆகஸ்ட் பதினைந்தாம் தேதி இந்த படம் தியேட்டர்களில் வெளியாகிறது. thangalan டீசரில் பாம்பை எல்லாம் கடித்து துப்பிய vikram ட்ரெய்லரில் பேசும் அந்த ஒரு வசனமே செம்ம ஹைலைட்டாக உள்ளது. சாவுக்கு பயந்தவனுக்கு மட்டும்தான் இங்க வாழ்க்கை என்றும், வெள்ளைக்காரர்களுடன் சேர்ந்து கொண்டு தனது ஊர் மக்களை தங்கத்தை தேடி அந்த மலைக்கு செல்வதே சியான் விக்ரம் தான் என படத்தின் கதையை அடிப்படையாக ரசிகர்கள் உணரும் வகையில் கட் செய்திருக்கிறார் paranjith. சியான் விக்ரமின் மனைவியாக பார்வதி நடித்துள்ளார். ஆனால் மாளவிகா மோகனன் சூனியக்காரியாக மாயாவியாக நடித்திருப்பது யாருமே எதிர்பாராத ட்விஸ்டாக ட்ரெய்லரில் ரசிகர்களுக்கு அப்போ இது பேய் படமா பாஸ் என்கிற கேள்வியை எழுப்புகிறது. சியான் விக்ரம் ஆங்கிலேயர்களுடன் மட்டுமின்றி சூனியக்காரி மாளவிகா மோகனனுடன் சண்டை போடும் காட்சிகளெல்லாம் ட்ரெய்லரில் தாறுமாறாக உள்ளன.